வலியை, வேதனையை, கஷ்டத்தை, சங்கடத்தை, அவமானத்தை இதெல்லாம் கடந்து வர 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 தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கண்டிப்பாக தீர்வு கொடுக்கவே முடியாது. பிரபஞ்சம் இன்னார் மூலியமாக இன்னார்கிட்ட இந்த விஷயத்தை வாங்கிக்கோன்னு தாட்டிவிடும். அவங்கள அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். எல்லா விஷயத்தையும் உண்மையாலுமே ஒரே நபர்கிட்ட நீ கற்றுக்க முடியாது. நாங்கள் ஜோதிடத்துறையில் இருக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கும் மேற்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது 10,000 விதமான குருக்கள் எங்களுக்கு இருந்திருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு புது ஜாதகத்தை பார்க்குறோம், நாளைக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். இது எல்லா விஷயங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட கற்றுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கும். அதனால் நன்றி உணர்வோட வாழுங்க, விழிப்புணர்வோட வாழுங்க, வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை வளர்த்துக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அது குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும் நம்புங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.